தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்சி கொடுக்க வேண்டியது இல்லை அதை பாக்குற வாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு அப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்ச பிள்ளைய பெத்தவனி ஆயிரம் பிறவி எடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை எனக்கு ஒண்ணுமே புரியலங்க என் மகன் தெய்வத்தை பார்த்தான சொல்லுங்க காமாட்சி பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில மானத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து ஓ மகன்கிட்ட பால் வாங்கி குடிச்சிருக்காங்க நடந்தது தெரியாம நான் அவங்க கிட்ட பால் குறைவா இருக்கேன்னு காரணம் நினைச்சா புல்லரிக்குது காமாட்சி பானையில குறைவா இருந்த காமாட்சி குளத்தங்கரைக்கு வந்தோம் ஓ மகன் கூப்பிட்டதும் எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க அதே அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல அந்த ஜோதியை தான் தாங்கவே முடியல காமாட்சி தாங்கவே முடியல நீ நான் பெத்த பிள்ளை ராஜா ஐயா என்னைக்குல்லாம வந்திருக்கீங்க உட்காருங்க இல்ல காமாட்சி நான் உடனே வீட்டுக்கு போனோம் நடந்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் இன்னொரு நாளைக்கு கண்ணம்மா குழந்தை எல்லாரையும் கூட்டிப்பாரு நான் வர்றேன் என்னப்பா இருக்கா பன்னியார் வந்துட்டு இருக்கா உன் பாட்டு கையை விச்சுக்கிட்டு எதிர் அவர் என்னடா கருப்பையா என்னங்க என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க ஒண்ணும் இல்லைங்க எசம்மா வர்றது கூட கவனிக்காம எதையோ ரோசனை பண்ணிட்டு எதிர வந்துட்டு ஓஹோ எதிர வந்தா என்னடா என் பண்ணையில வேலை செஞ்சா நீங்க எல்லாம் எனக்கு அடிமைகளா அது என்ன எசம்மா அப்படி சொல்லிட்டீங்க ஒசர ஒசர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆயிடுங்களா இது யாரு ஓ மகளா ஆமாங்க ஒண்ணே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடான்னா எங்ககிட்டயும் சண்டை போடுதுங்க மணியாட்டி நிக்கிறாரு என்ன டே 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 ஏடாடா விரட்டறே அப்படி என்ன சண்டை போட்டாவ நம்ம கர்ண ரங்கையாவோட மகனுக்கு இவளை கொடுக்கறதா நினைச்சிருந்தாருங்க நினைச்சியா இல்ல சொன்னியா ஆமா அவளை சொன்ன அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க அதனாலதான் வேற இடம் பாக்குறேன் கலையத்துல என்ன புள்ள வச்சிருக்க மோர் ஊத்தி கலக்குன நீராகாரம் இருக்குங்க அப்படியா அதுல கொஞ்சம் ஊத்து எசமா என்னங்க இது நீங்க எங்கிட்ட வந்து வேண்டாங்க ஏண்டா துடிக்கிற கொண்டாப்ல உப்பு போட்டிருக்கீங்களா போட்டிருக்கேங்க கருப்பையா நீங்க நான் குடிக்கிறத நான் குடிக்க கூடாத நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் நானும் அந்த நினைப்புல இருந்தவன் தான் ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டு ஆண்டவனுக்கு உனக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான் அது இருக்கட்டும் கருணா உனக்கு உறவுக்காரன் தானே எனக்கு மாம முறையாகுதுங்க அவனோட மகன் உன்னை கட்டிக்கிறேங்கிறானா ஒத்த கால நிக்கிறான் ஆனா அவங்க அப்பன் தான் சரி அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு சில பத்தி காலப்படாதே நான் தர்றேன் ஒரு பத்து மாத நிலமும் கொடுத்துருவான் இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது இருக்க கூடாது அப்படி அதிசயம் நடந்திருக்கு எசமான் சொல்ற இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலீங்களே நாளை காலையில நம்ம பண்ண ஆளுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு விவரமா சொல்றேன் எவ்வளவு ஓ மனசு பிடிதான் கல்யாணம் நடக்கும் என்னது பண்ணையார் விடுகதை போட்டுட்டு போறாரு அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டாரு கல்யாண செலவு நான் தர்றேன்னு நீ தான் இழுக்கிற செல்லாயி உன்ன செல்லமா வளத்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இல்லாத குறைதான் நீ தான் என்ன பொல்லாதவன் ஆக்கிட்ட கோச்சி கதப்பா நான் சும்மா தான் சண்டை போட்டேன் எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு பாக்கலாம் அறுவடை முடிஞ்சதும் ஒன்னு பிடிச்சு கொடுத்துறேன் கருணும் அவங்க கையில

கூட பார்க்க நான் சொன்னா இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி நான் நம்புறேன்டா கண்ணு நான் நம்புறேன் பாட்டி நீ கூப்பிட்டா கூட அந்த அம்மா மேல இருந்து வருவாங்க கொஞ்சம் கூப்பிடு நாங்களும் பாத்துக்கிறோம் என்ன தம்பி உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னுமோ கேலி செஞ்சுட்டோமோ அம்மாப்பா

பழனியெல்லாம் புதுவெள்ளம் புதுவெள்ளம் வெள்ளம் கரை பெருகும் பழகி வரும் பசுமாடெல்லாம் பால் சொரியும் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல் வீட்டிலும் യ വിളക്കിൻ അരുചുടർ പോലെ അൻപനും പൂവും മലന്തതി നെഞ്ചിൽ பெண்மையிலே உண்ணாசை என்னை அறிந்தாளோ அறுவடை செய்யும் பெண்மையிலே உண்ணாசை என்னை அறிந்தாளோ மறுபடி வயலே உழும் முன்னே மங்களமேளம் முழங்காரோ இல்லை நஞ்சில் இருளும் இனி வந்தா இல்லை காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை கொண்டதுவே பண்ணையார் ம செழிப்பான மறந்து கிடந்த மக்கள் எல்லாரும் கடவுளை நினைக்க ஆரம்பிச்சாங்க தேவ மாதாவோட புகழ் தேசம் எல்லாம் பரவ தூங்கவே மாட்டேங்கிறான் அதனால அவருக்கு தூக்க மறந்து கொடுக்கலாமான்னு கேக்குறீங்க நீங்களும் ஒரு டாக்டர் தானே நீங்க தான் முடிவு பண்ணணும் ரொம்ப சீரியஸா இருக்கும் அப்படியா நான் உடனே பண்றேன்

உங்க குழந்தைக்கு எந்த அகத்தம் எடுத்து உடனே பெரிய ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லி ஊசி எங்க சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியல சீக்கிரம் குழந்தை எடுத்துக்கோரி குழந்தை நீங்க மாதா கிட்ட வேண்டிக்கங்க டாக்டர்களால குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் பறந்துடும் கடவுளால ஆகாத எதுவும் நீங்க நம்பி வேண்டிக்கிட்டீங்க கடவுளின் குழந்தைய நம்பிக்கையோட போங்க சரிமா இப்பதான் காதால கேட்டீங்க என்ன சொன்ன வேளாங்கண்ணி மாதா வேண்டிக்க டாக்டர்களை நம்பாதேன்னு சொன்ன இது ஆஸ்பத்திரியும் நம்பிக்கிட்டு நோயாளிங்க வராங்க அவங்களை கோவிலுக்கு போய் சொல்றேன் நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில வெளிமத்தி கொடுத்து அனுப்புவார் மேரி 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 யாரோ பேஷண்ட் கோயிலுக்கு போக சொன்னியாமே ஏன் நாம கொடுக்கற மருந்துல உனக்கே நம்பிக்கை இல்லையா இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர் இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேருக்கிட்டே நான் அதைத்தான் சொல்றேன் மருந்து கொடுக்கறது டாக்டர் ஆனா குணப்படுத்துறது கடவுள் இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு மீன் போகாது உங்க கருத்து எனக்கு புரியுது ஒவ்வொரு டாக்டருக்கும் நீங்க சொல்றீங்க நான் மறுக்கல நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை ஒரு சின்ன கொண்டு சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டா எவ்வளவுதான் பட்டங்கள் வாங்கியிருந்தாலும் எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் எத்தனை பெரிய ஹைராசிக்காரனா இருந்தாலும் என்னைக்கு ஒரு டாக்டர் தன்னுடைய திறமைனால மட்டும்தான் ஒரு நோயாளி குணமாக நினைக்கிறானோ அன்னைக்கு அவன் விழுந்துட்டான் நல்லா புரிஞ்சுங்க கடவுள் நம்ம கருவிகளா வச்சு நோயாளிகளை குணப்படுத்துறான் டாக்டர் ரெண்டு மாசமும் ஒரு கேஸ்ல போராடிட்டு இருக்கீங்களே கந்தசாமின்னு ஒரு பையன் அவனுக்கு என்ன வியாதி இடம் உள்ளவா கரெக்ட் கால் நடக்க முடியாத ஊனம் டாக்டர் இப்படிப்பட்ட நொண்டி பையன் ஒருத்தர் தான் இன்னைக்கு மேரி போயிட்டு இருக்கிறாளே அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் அந்த கோவில் கட்டப்படுதுக்கே காரணமா இருந்தா இஸ் இட் எஸ் டாக்டர் ஆர் யூ फ्री நவ எஸ் சார் சிட் நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன் இட் will be very very interesting மேலாங்கனி uh, கிராமத்துல